செய்திகள் சென்னையில் புதிதாக இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் இதர பேருந்துகளைப் போல் சிங்கார சென்னை அட்டை ஆயிரம் ரூபாய் பயனாட்டை ஆகியவற்றை பயன்படுத்தலாம் என்று மாநகர போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது ஆலியாறு கரையோர மக்களுக்கு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக தேவாலா மேல்கூடலூரில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது சிவகங்கை அஜித்குமார் அவர்களின் வீட்டிற்கு தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் கூறினார் மேலும் அவரது குடும்பத்தினரிடம் நிதி உதவியாக இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை வழங்கினார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார் கடந்த ஜூன் மாதம் ஜிஎஸ்டி மூலம் ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெற உள்ள குரூப் போர் தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது ஆப்பிரிக்கா ஒன்றியத்தைச் சேர்ந்த கானா நாட்டின் அதிபரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு கூட்டல் மறு முடிவுகள் இன்று பிற்பகல் வெளியாகிறது மறு உத்தரவு வரும் வரை கொடைக்கானலில் இ பாஸ் நடைமுறை தொடரும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் குடமுழுக்கு விழாவை ஒட்டி வருகின்ற நான்காம் தேதி முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது யானை சின்னத்தை பயன்படுத்த தடை கோரிய வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருக்கோவில்கள் சார்பில் முப்பத்தி ரெண்டு பேருக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் திருமணம் நடத்தி வைத்தார் சிவகங்கை திருபுவனம் சம்பவம் எதிரொலியாக தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையில் அதிகாரிகளுக்கு கீழ் இயங்கும் அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளை கலைக்க டிஜிபி உத்தரவிட்டுள்ளார் கோவையில் தங்க நகை பூங்கா அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது வடசென்னையில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய நான்கு பேருந்து நிறுத்தங்களை அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் பரமக்குடி ராமநாதபுரம் இடையே நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத் திறனாளிகள் நியமன உறுப்பினர்களாக இணைய இன்று முதல் பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது வடசென்னையில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய நான்கு பேருந்து நிறுத்தங்களை அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற எட்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மேலும் தமிழகத்தில் இன்று நீலகிரி ஈரோடு தேனி விருதுநகர் தென்காசி கோவை ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு ஐம்பத்தி ஆறாயிரம் கனஅடியிலிருந்து முப்பத்தி ஐயாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் அவர்களின் தம்பி நவீன்குமாருக்கு அரசு பணிக்கான நியமன ஆணையை அமைச்சர் பெரிய கிருப்பன் அவர்கள் வழங்கினார் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஏழாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது என்று அமைச்சர் அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் தேசிய விளையாட்டுக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணத்தை உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது இளைஞர் அஜித்குமாரின் வழக்கை சிபிஐக்கு மாற்ற எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது ரயில் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி ஒன்றிய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை ஏழாம் தேதி காலை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் கடந்த ஜூன் மாதத்தில் தொண்ணூற்றி இரண்டு லட்சம் பேர் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது பார் கவுன்சில் உள்ளிட்ட அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத ஒதுக்கீடு வழங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது குரூப் த்ரீ தேர்வுகளுக்கு வனக்காவலர் மற்றும் குறுக்கழுத்து தட்டச்சர் பதவிக்கான காலிப் பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஜூலை ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக டிஎன்பிஎஸ்சி அழைப்பு விடுத்துள்ளது அனுமதியற்ற கல்வி நிறுவன கட்டடங்களை வரன்முறைப்படுத்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது நான் முதல்வன் திட்டத்தின் மூன்றாம் வெற்றி விழா நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு அவர்கள் வெற்றி நிச்சயம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார் மேட்டூர் அணையிலிருந்து மேட்டூர் கிழக்கு மற்றும் மேற்கு கரை கால்வாய்களில் இருந்து இன்று முதல் நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் பருத்தி கிலோ ஒன்றிற்கு நூறு ரூபாய்க்கும் குவிண்டாலுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கும் விலை கிடைத்திட ஒன்றிய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரூர் பகுதி பருத்தி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் நாட்டின் ஜிஎஸ்டி வசூல் கடந்த ஐந்தாண்டில் இரட்டிப்பாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாகி உள்ளது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை சிறைப்பிடித்தது இலங்கை கடற்படை மேட்டூர் அணையின் நீர் திறப்பு நாற்பத்தி எட்டாயிரம் கனடியாக குறைந்தது அரசின் நலத்திட்டங்களால் நாடு முழுவதும் தொன்னூற்றி ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைகின்றனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சுபான்சி சுக்லா அவர்களின் அனுபவம் ககன்யான் திட்டத்திற்கு பெரிதும் உதவும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான வருமான வரி தாக்கல் காலக்கெடு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் மாணவ மாணவிகள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் வாட்டர் பெல் திட்டம் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்தது ஐஆர்சிடிசி ரயில் டிக்கெட் புக்கிங் செய்வதன் தளத்தில் இன்று முதல் தட்கல் டிக்கெட் எடுக்க ஆதார் சரிபார்ப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருநெல்வேலி நெல்லையப்பர் சுவாமி கோவிலின் தேரோட்டத்தை ஒட்டி ஜூலை எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையின் முதல் கேபிள் பாலத்தின் கட்டுமானம் விரைவில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது உள்ளாட்சி அமைப்புகளின் மாற்றுத்திறனாளிகள் திறனாளிகள் நியமன பதவிற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் இடம் வாங்கியவர்கள் இன்று முதல் விண்ணப்பித்து வரன்முறை செய்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யுபிஎஸ்சி முதன்மை தேர்வு ஊக்கத்தொகை பெறுவதற்கு வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது கோபி அருகே உள்ள கொடிவேரி அணைக்கு கடந்த ஒரு மாதத்தில் மூன்று லட்சம் சுற்றுலாப் பயணிகள் வருகை தந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறவை பருவத்திற்கு சர்க்கரை ஆலைகளுக்கு கரும்பு பதிவு செய்து வழங்கிய விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்குவதற்காக இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்